வணக்கம் அன்பு நண்பர்களே, போட்டித் தேர்வுக்கு தயாராகும் பகுதியில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பகுதி என்ன அப்படின்னா, அதாவது நேற்றுடன் இந்த 2020ஆனது விடைபெற்றது. இன்று 2021ஆனது ஒரு புத்தம் புதிய மலராக மலர்ந்திருக்கிறது. அதாவது ஒரு நாட்குறிப்பேடு என்று எடுத்துக்கொண்டால் அது முழுமையாக இருக்கிறது. இதனுடைய எந்த பக்கத்திலும் நாம் இதுவரை எழுதவில்லை. ஒரு புத்தம் புதிய ஒரு நாட்குறிப்பேடு, டைரி என்று சொல்கிறோம் அல்லவா, அது அப்படியே இருக்குங்க. அதுபோல இந்த ஆண்டினுடைய முதல் நாள் என்று அப்படியே ஒரு புத்துணர்ச்சியாக நமக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அப்படி இந்த தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பாக டிசம்பர் 31 12 மணியிலிருந்து நிறைய நண்பர்கள் அந்த நம்முடைய புலனத்தின் வாயிலாக வாழ்த்து சொல்ல, அதிலும் குறிப்பாக நமக்கு ரொம்ப ஒரு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு 12 மணிக்கு நம்ம வாழ்த்து சொல்லணும்னா அது வரைக்கும் காத்திருந்து வெடி வெடித்து மகிழ்ச்சியாகி இது ஒரு மகிழ்வான தருணம். கடந்த இந்த 2020 ஓராண்டு காலத்தில் நடைபெற்ற நிகழ்வுகளுடைய அந்த மொத்த தொகுப்பாக 2 போட்டித் தேர்வு நம்ம வைக்க போகிறோம். அந்த இரண்டில் முதல் பகுதியாக இந்த பகுதியானது வெளியாகிறது. தொடர்ந்து பாருங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நம்மை சுற்றி என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த போட்டித் தேர்வானது நிச்சயம் நம்முடைய நண்பர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி, இப்போ நம்ம அந்த 20 வினாக்களுக்கான காட்சி பதிவாக, அதாவது விடையாக இப்பதிவு வினாக்கள் வழக்கம் போல் நம்ம கொடுத்துருவோம். அதில் வந்து நம்ம எப்பவும் சொல்வது போல 60 மதிப்பெண் பெறுகின்ற, நாம் எப்போதும் சொல்வது போல 60 மதிப்பெண் பெறுகின்ற நம்முடைய நண்பர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் அவங்களுடைய மின்னஞ்சலுக்கு வந்துடும். ஜனவரி 20, அதாவது 2020 ஜனவரி திங்கள் 20ஆம் நாளில் தஞ்சை விமானப்படை தளத்தில் பிரம்மோஸ் ஏவுகணையை சுமந்து செல்லக்கூடிய சுகோய் 30 அப்படிங்கிற போர் விமானங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. அதாவது ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரை, அதாவது 2020ஆம் ஆண்டில் நடந்த முதன்மையான நிகழ்வுகளின் தொகுப்பாக, முதல் தொகுப்பாக இது வெளிவருகிறது. அந்த விதத்தில் நம்ம பார்த்தோம்னா கடந்த, அதாவது சென்ற ஆண்டு 2020 ஜனவரி 20 நம்முடைய தஞ்சை விமானப்படை தளத்தில் பிரம்மோஸ் ஏவுகணையை சுமந்து செல்லக்கூடிய சுகோய் 30 அப்படிங்கிற போர் விமானங்கள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. ஜனவரி 2 நம்முடைய இந்திய திருநாட்டில் முதல் முறையாக டில்லி மெட்ரோ ரயிலில் வைபை வசதியானது தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த சேவை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி 26 குடியரசு தின விழாவில் CRPF என்ற அந்த மகளிர் படையினர் வந்து அந்த அணிவகுப்பில் வந்து பங்கேற்பு செய்திருக்கின்றார்கள். பிப்ரவரி 24 நம்முடைய முன்னாள் முதல்வர் செல்வி ஜெ. ஜெயலலிதா அவருடைய பிறந்த தினம். அந்த பிறந்த தினமானது நம்முடைய தமிழக அரசின் சார்பிலே பெண் குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக கொண்டாடப்பட்டது. சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அபூர்வமாக நடக்கும். அதாவது நம்ம வந்து கல்வி கரையில் கற்பவர் நாள் சிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு அவை பாட்டி சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கேரளாவில் 104 வயசு ஒரு பாட்டி, அவங்க வந்து 4ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்களாம். எவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். அதாவது இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்க. இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஓய்வு பெற்ற ஒரு வங்கி அதிகாரி வந்து மருத்துவக் கல்லூரியில் வந்து சேர்ந்திருக்கிறார் அந்த தேர்வு எழுதி. ஆக ஓய்வுக்கு பின்னும் கூட, அதனால தான் நம்ம சொல்கிறோம் படிக்கணும் படிக்கணும், படிச்சுக்கிட்டே இருக்கணும். பாவேந்தர் பாரதிதாசன் சொல்கிறார் இல்லையா, படி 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 நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி, காலையிற்படி கடும்பகற்படி மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படின்றார். இங்கே எல்லாமே படிக்கணும். அந்த விதத்தில் 105 வயசு பாட்டி கேரளாவில் வந்து 4ஆம் வகுப்பு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். பிப்ரவரி 22 சர்வதேச நீதித்துறை மாநாடானது டில்லியில் நடைபெற்றது. இப்போ நம்ம இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இன்னும் இந்த கொரோனா விட்டபாடு இல்லையாப்பா அப்படின்னு. முதன் முதல்ல வந்து சீனாவில் ஊகான் அப்படிங்கிற மாகாணத்தில் தான் அது வந்து தோன்றினது. அவங்க அங்கே தோன்றியது உலகம் முழுக்க பறந்தது, பல கவலைகள் தந்தது அப்படிங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க வந்து அந்த கொரோனா சிறப்பு மருத்துவமனை வந்து பார்த்திங்கன்னா 10 நாளில் முடித்தாங்க. இப்போ நம்ம அதெல்லாம் அப்போ நாளிதெல்லாம் வந்துச்சு. அப்போ நம்ம ரொம்ப வந்து எங்கே சீனா எங்கே இருக்குது, நம்ம எங்கப்பா இருக்கோம், இங்கே என்ன வரவா போகுது அப்படின்னு நினச்சோம். ஆனால் காலங்கள் ஆக ஆக நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் பக்கத்து தெருவுக்காரருக்கு வரும்போது தான் அஜய்யப்பா அப்படின்னு நம்ம பயப்பட ஆரம்பித்தோம். இப்போ 10 நாளில் வந்து சீனாவானது அந்த ஊகான் மாகாணத்தில் வந்து கொரோனா சிறப்பு மருத்துவமனையை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. நம்முடைய தமிழகத்தில் வந்து பார்த்தோம்னா 37 மாவட்டங்கள் இருக்கின்றன. இப்போ 38வது மாவட்டமாக நாகப்பட்டினத்தை பிரித்து மயிலாடுதுறை என்ற ஒரு புதிய மாவட்டத்தை நம்முடைய முதல்வர் அவர்கள் எப்போ அறிவிச்சாங்கன்னா மார்ச் 24 அறிவிச்சாங்க. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பு அந்த மாவட்டமானது பிரிக்கப்பட்டுருச்சு. அதுக்கான அறிவிப்பு எப்போ வந்துச்சுன்னா மார்ச் 24ஆம் தேதி நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தை மயிலாடுதுறை என்று ஒரு பிரிவாக பிரித்திருக்கின்றார்கள். மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய அவுரங்காபாத் விமான நிலையமானது சத்ரபதி சாம்பாஜி மகாராஜ் விமான நிலையம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அது எப்போ அந்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டதுன்னா கடந்த மார்ச் 5ஆம் தேதி. உலகத்திலேயே மிக மகிழ்ச்சியான நாடு அப்படிங்கிற பட்டியலில் முதலிடத்தை வந்து பின்லாந்து அப்படிங்கிற நாடு வந்து பெற்றிருக்குது. அதாவது ஐரோப்பிய நாடுகளில் ஒன்று பின்லாந்து. நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு பார்த்துருக்குறோம். பின்லாந்து, நெதர்லாந்து, ஸ்காட்லாந்து, இங்கிலாந்து இப்படியெல்லாம் வரக்கூடியதெல்லாம் ஐரோப்பா கண்டம்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா. இப்போ இதில் உலகத்திலே மிக மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் முதல் இடத்தில் பின்லாந்து இருக்குது.
அப்போ நம்ம நாடு இந்தியா எத்தனாவது இடத்துலையா இருக்குது ஒரு கேள்வி வருது. நம்முடைய நாடானது 140வது இடத்தில் இருக்கின்றது. நம்முடைய எழுத்தாளர் ஜெயகாந்தன் ஐயா அவர்கள் உங்கள் ஒரு நூல் எழுதியிருப்பாங்க, சில நேரங்களில் சில மனிதர்கள். இந்த கொரோனா தொற்று வந்த பொழுதுதாங்க சிலருடைய உதவும் உள்ளம் வந்து நமக்கு தெரிய வந்தது. எப்படின்னா, இப்போ மதுரையில் வந்து பார்த்திங்கன்னா பூல்பாண்டியன் அப்படின்னு ஒரு யாசகர், அவர் கிட்டத்தட்ட 2,20,000 ரூபாய் தான் யாசகமாக பெற்றதை தன்னுடைய உணவுக்காக மட்டும் வச்சுட்டு ஒவ்வொரு தடவையுங்க 10,000 சேர்ந்துருச்சா உடனே கொண்டு போய் மாவட்ட ஆட்சியர், மதுரையில் மாவட்ட ஆட்சியர் போய் கொடுத்துருவார். இப்படியாக 22 முறை 10,000 10,000 சேகரித்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கிறாரு. அவருடைய அந்த ஒரு உதவக்கூடிய நல்ல உள்ளத்தை பாராட்டி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு வந்து பாராட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு சான்றிதழ், ஒரு கேடயம் வந்து கொடுத்துருக்குறாங்க. பாருங்க, ஒரு யாசகராக இருந்தாலும் கூட, ஏன்னா நமக்கு கிடைச்ச வச்சு திங்கிறோம் அப்படின்னு இல்லாமல் நமக்கு கிடைத்ததை நம்முடைய உணவு போக மீதி உள்ளதை ஒரு 4 பேருக்காவது பயன்படணுமே அப்படின்னு சொல்லி பூல்பாண்டியன் என்ற ஒரு யாசகர் வந்து தொடர்ந்து 22 முறை, அதாவது 2,20,000 வரை கொடுத்துருக்கிறாருங்க. உண்மையிலேயே அவரை வந்து நமக்கு நிச்சயமாக பாராட்ட வேண்டும். ஏப்ரல் 30 அன்று ஐநாவுக்கான நிரந்தர இந்திய பிரதிநிதியாக TS Gurumurthy என்பவர் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். மே 7ஆம் தேதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நம்ம அரசு ஊழியர்களுடைய ஓய்வு பெறும் வயது என்பது 58. நம்முடைய தமிழக அரசானது அந்த 58லிருந்து 59ஆக, அதாவது ஒரு ஆண்டானது பணிக்காலத்தை நீட்டித்து வழங்கியிருக்கிறது. அப்போ தமிழக அரசு ஊழியர்களுடைய அந்த ஓய்வு பெறும் வயதும் என்பது தற்பொழுது 58லிருந்து 59ஆக மாறியிருக்கிறது. ஏப்ரல் 11ஆம் தேதி அன்று இந்தியாவின் முதல் செயற்கை நுண்ணறிவு மாநாடானது நம்முடைய தலைநகராக இருக்கக்கூடிய, இந்திய தேசத்தின் தலைநகராக இருக்கக்கூடிய டில்லியில் நடைபெற்றது. மே 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா தொற்று அப்போல்லாம் கொஞ்சம் வீரியமாக இருந்த ஒரு காலகட்டம். அப்போ வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய இந்தியர்களை, அதாவது நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம கடல் கடந்தும் நம்ம செல்வத்துக்காக நம்ம போய்கிட்டு இருக்கோம், அதாவது செல்வம் தேட வேண்டும் என்று, திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு நம்முடைய மொழி தமிழ் மொழி சொல்கின்றது. அதுபோல கடல் கடந்து கண்டம் கடந்து இருக்கக்கூடிய நம்முடைய மக்களை அழைத்து வருவதற்காக வந்தே பாரத் அப்படின்னு ஒரு திட்டமானது தொடங்கப்பட்டது. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் வந்து நம்முடைய இந்திய திருநாட்டிற்கு அழைத்து வரப்பட்டார்கள். அந்த திட்டத்தினுடைய பேர் என்னன்னா வந்தே பாரத். இது தொடங்கப்பட்ட நாள் எது அப்படின்னா மே மாதம் 7ஆம் தேதி. இப்போ நம்முடைய நாட்டினுடைய மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் யார் அப்படின்னா மாண்புமிகு திரு ஹர்ஷவர்தன் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கிறார். இப்போ உலக சுகாதார நிறுவனத்தினுடைய செயல் திட்ட உறுப்பினர்களில் மொத்தம் 34 பேர் இருக்கிறாங்க. அந்த 34 பேரில் ஒருவராக நம்முடைய சுகாதாரத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு ஹர்ஷவர்தன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். மே மாதம் 30ஆம் தேதி அன்று நம்முடைய இந்த உலகத்தினுடைய வல்லரசு நாடாக கருதப்படுகின்ற அழைக்கப்படுகின்ற அமெரிக்காவானது உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து தான் விலகுவதாக அறிவித்தது. எப்போ? மே மாதம் 30ஆம் தேதி உலக சுகாதார நிறுவனத்திலிருந்து. ஏன்னா அதுக்கான செய்திகள் நம்ம பார்த்துருப்போம். உலக சுகாதார நிறுவனமானது சீனாவை கண்டிக்கவில்லை, சீனாவினுடைய அந்த கொரோனா பரவலுக்கு வந்து தடை போடவில்லை, இப்படி பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை உலக நாடுகள் எல்லாம் முன்வைத்தாலும் கூட அமெரிக்காவானது சற்றே கடுமையாக முன்வைத்தது. அதனால் வந்து அதில் அந்த உலக சுகாதார அமைப்பினுடைய செயல்பாடுகள் தனக்கு திருப்தியாக இல்லை என்று கூறி அமெரிக்காவானது உலக சுகாதார அமைப்பிடமிருந்து தன்னை வெளியேற்றி கொண்டது. அனைத்து வீடுகளுக்கும் சமையல் எரிவாயு வழங்கிய முதல் மாநிலம் எது அப்படின்னா நம்முடைய இந்திய தேசத்தில் ஹிமாச்சல பிரதேசம்ங்க. இப்போ இன்றைக்கி நம்ம சமையல் எரிவாயு ஒரு காலத்தில் வந்து அடுப்பு கூட்டி முள் விறகு எதெல்லாம் கிடைக்குதோ வச்சு எரிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தோம்னா இப்போ மண்ணெண்ணெய் ஸ்டவ் வந்துச்சு. அடுத்து நம்ம எரிவாயு இப்போ இன்றைக்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ மின்சார அடுப்பெல்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே சமையல் எரிவாயு கொடுத்து ஒரு மாபெரும் சாதனையை படைத்திருக்கிறது நம்முடைய இந்தியாவில். அது எந்த மாநிலம் என்றால் ஹிமாச்சல பிரதேசம். இப்போ இயற்கை வளங்கள் நம்மகிட்ட நிறைய இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம் மின்சாரம் இதெல்லாம் வந்து ஒரு தயாரிக்கிறோம், சில நேரம் கிடைக்குது, சில நேரம் கிடைக்காம போயிடுது. அப்போ இயற்கையிலிருந்து நாம் இயற்கையை முழுமையான முறையில் பயன்படுத்தி கொண்டால் இயற்கையில் இருக்கக்கூடிய எண்ணற்ற ஆற்றல்கள் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, சூரிய ஒளியை வந்து நம்ம அதை பயன்படுத்தி நிறைய சாதனங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. மத்திய பிரதேசத்தின் ரேவா பகுதியில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய சூரிய ஒளி மின்சார நிலையத்தை நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்கிறாங்க. 1590 ஏக்கர் பரப்பு. அப்போ எந்த அளவுக்கு அதனுடைய பரப்பளவு பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. இதில் வந்து 750 மெகாவாட் மின்சாரத்தை வந்து தயார் செய்ய முடியுமா? 750 மெகாவாட் மின்சாரம் இங்கே வந்து உற்பத்தி செய்ய முடியும். இப்படி நம்ம சூரிய ஒளியை பயன்படுத்தி நம்ம மின்சாரம் தயாரிச்சோம்னா, அதாவது இயற்கை வளங்கள் நம்மிடம் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை பயன்படுத்தினாலே மிகப்பெரிய அளவில் நம்ம சாதனை செய்யலாம். அந்த வகையில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய சூரிய ஒளி மின்சார நிலையமானது மத்திய பிரதேசத்தின் ரேவா பகுதியில் அமைந்துள்ளது. ஆகஸ்ட் 1 வந்து மத்திய அரசினுடைய ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு அப்படிங்கிற ஒரு திட்டமானது செயல்படுத்தப்பட்டது. இதில் வந்து நம்முடைய தமிழகம் உட்பட 24 மாநிலங்கள் இணைந்துள்ளன. ஆகஸ்ட் 6ஆம் தேதி அன்று காய்கறிகளை கொண்டு செல்வதற்காக, அதாவது மகாராஷ்டிராவுக்கும் மகாராஷ்டிரா மற்றும் பீகார் மாநிலங்களுக்கு இடையே விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய காய்கறிகளை கொண்டு செல்வதற்காக கிசான் ரயில் அப்படிங்கிற ஒன்று வந்து தொடங்கப்பட்டது. இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி. ஆகஸ்ட் 4ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா IAS அந்த தேர்வில் வந்து நம்முடைய மதுரை மண்ணை சேர்ந்த பூர்ண சுந்தரி என்ற ஒரு மாணவி வந்து வெற்றி பெற்றாங்க. இதில் என்ன ஒரு மிகப்பெரிய சாதனை அப்படின்னா, அவங்க வந்து பார்வை மாற்றுத்திறனாளர், அதாவது பார்வை வந்து அவங்களுக்கு இல்லை, அவங்க படித்து அதை நம்ம சொல்கிறோம் இல்லையா, என்னங்க என்னால் எதுவுமே முடியலையே, என்ன செய்றீங்க, சும்மா தான் இருக்கேன், என்னத்தை சொல்ல அப்படி ஏதாவது ஒரு வேதனையான விஷயங்கள் நம்ம சொல்கிறோம். யாராவது ஒருத்தர் நம்ம பார்க்கும்போது கூட எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் எனத்தையே இருக்கும், ஏதோ இருக்குன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் பாருங்கள், இரு விழிகளும் பார்வையை இழந்த போதிலும் கூட தன்னுடைய நம்பிக்கையை மூலதனமாக கொண்டு நம்முடைய மதுரை மண்ணைச் சேர்ந்த அந்த பூரண சுந்தரி என்ற ஒரு மாணவி IAS தேர்வில் வெற்றி பெற்றிருக்கின்றார். அந்த சாதனை மாணவியை நம்முடைய பைந்தமிழ் தொலைக்காட்சியானது வாழ்த்துகிறது, வணங்குகிறது. ஏன்னா இதுதாங்க இன்னைக்கு இந்த புத்தாண்டு தினத்தில் நம்முடைய மாணவ செல்வங்கள் தனக்கான ஒரு முன்னோடி, தனக்கான ஒரு வழிகாட்டி யார் அப்படின்னா எப்பொழுதுமே நம்ம விட உயரத்தில் உள்ளவங்களை நினைக்கணும், நம்ம உள்ள கீழே உள்ளவங்களை பார்க்கக்கூடாது. அதாவது இவங்க அவங்கள மாதிரி தான் வரணும் அப்படிங்கிறதுக்கு இல்லை, இவங்களை போல நம்மளாலையும் முடியும். பாருங்க, நமக்கு எல்லா உறுப்புமே நல்லா தானங்க இருக்கு, ஏன் நம்மளால முடியாது அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தை நம்முடைய மாணவ செல்வங்கள் வளர்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்களும் இந்தியாவிலேயே மிக உச்சபட்ச பதவியாக கருதப்படக்கூடிய IAS, அதாவது இந்திய ஆட்சி பணியாளராக நீங்களும் வர முடியும். நல்லதொரு மாற்றத்தை உங்களால் அப்பதவியின் மூலமாக தர முடியும் என்று சொல்லி நம்முடைய இந்த பதிவானது போட்டித் தேர்வுக்கு தயாராகும் இந்த பதிவானது 20 வினாக்களோடு இனிதே நிறைவு பெறுகிறது. இந்த 2021ஆம் ஆண்டு, அதாவது இந்த புத்தாண்டில் வந்து முதல் போட்டித் தேர்வாக இது வருகிறது. நண்பர்களே, தொடர்ந்து எழுதுங்கள், தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு தாருங்கள். இதுவரைக்கும் நம்ம பைந்தமிழ் தொலைக்காட்சி Green Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள் என்று சொல்லி தொடர்ந்து இணைந்திருப்போம் இதயத்தோடும் இணையத்தோடும். நன்றி, வணக்கம்.